Welcome to Andhra சமையல். இன்றைக்கி நம்ம பிரண்டை பச்சடி பண்ண போகிறோம். எப்படி பண்ணலாம் வாங்க பார்க்கலாம். பிரண்டை வாஷ் பண்ணி வச்சுருக்கோம். இது நம்ம சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது கட் பண்ணுறப்போ சைடில் இந்த மாதிரி நரம்பு மாதிரி வராங்க, அதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அவ்வளோதான், சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்தாச்சு. இந்த பிரண்டைக்கு தேவையான பொருட்கள் பார்க்கலாம் வாங்க. மூணு பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன், ஆறு மிளகா எடுத்திருக்கேன், ரெண்டு ஸ்பூன் தனியா, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன், பத்து பல் பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, நெல்லிக்காய் சைஸில் புளி எடுத்திருக்கேன். இதெல்லாம் எண்ணெயில் போட்டு நம்ம நல்லா வதக்கி விடலாங்க. இந்த கடாய் வச்சு இதில் எண்ணெய் ஊற்றலாங்க. கடாய் சூடாகிடுச்சு, எண்ணெய் ஊற்றலாம். நல்லா எண்ணெய் சூடாகிடுச்சு. இந்த தனியா, சீரகம், வெந்தயம், காஞ்ச மிளகா எல்லாமே அதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. நாங்கள் நல்லா வதக்கி விட்டு இந்த பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிடணும் எல்லாமே. எண்ணெயில் கொஞ்சம் கோல்டன் ப்ரௌனில் வர வரைக்கும் லைட்டாக கலரி விட்டுட்டு அதில் வந்து நம்ம இஞ்சி துண்டு, பூண்டு, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா கலரி விட்டு, அதுவும் கலர் நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா கலரி விட்டு எடுத்துக்கணுங்க. கலர்ஃபுல்லாக வர வரைக்கும் கலரி விடணுங்க. அதெல்லாம் கொஞ்சம் புளி எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அந்த புளியும் அதில் சேர்த்துட்டு நல்லா கலரி விடணும். ஒரு ரெண்டு நிமிஷம் அதில் அந்த சூட்லேயே நல்லா வெந்துடும் அந்த புளியும். அவ்வளோதான். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. அவ்வளோதான், பிளேட்டில் மாற்றியாச்சு. இப்போ மறுபடியும் நம்ம வந்து அந்த பிரண்டையை வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணலாங்க. அவ்வளோதான், எண்ணெய் ஊற்றியாச்சு. அதில் வந்து இந்த பிரண்டை போட்டு நல்லா எண்ணெயில் ஃப்ரை பண்ணலாம். கலர் நல்லா மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விடணும். இதை எண்ணெயில் கலர் பச்சை வாசனை போயிடும். அப்படியே கலர் வந்து அந்த பச்சையாக இல்லாமல் கலர் மாறுங்க. அந்த மாதிரி நல்லா எண்ணெயில் நல்லா அதிலே பாதி வெந்துடும். அந்த மாதிரி நல்லா கலரணும். அதில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூளும் கல்லுப்பு போட்டு நல்லா கலரி விட்டாச்சு. அவ்வளோதான் பாருங்கள், கலர்ஃபுல்லாக வந்தாச்சு பாரு, பார்த்தீங்களா? இது அப்படியே பிளேட்டில் மாற்றிக்கலாம். பாதி வெந்துடுச்சு. இதுலேயே பச்சை வாசனைலாம் வராது. ஊறுகாய் டைப்பில் இருக்குங்க இந்த பரங்க பிரண்டை பச்சடி. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சுவையாக இருக்கும். இந்த மாதிரி மூட்டு வலி, கால் வலி, நரம்பு வலி இருக்கிறவங்கெல்லாம் நல்லா இது இந்த பச்சடி சாப்பிட்லாங்க. வாரத்தில் ரெண்டு நாள் சாப்பிட்லாம். அவ்வளோ உடம்புக்கு ஹெல்த்தியானதுங்க. இந்த பாருங்கள், அஞ்சு நிமிஷம் வச்சு நல்லா ஆறிடுச்சு. இது மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சிடலாம். நான் மிளகா வந்து ஆறு எடுத்தேன், ஆனால் நாலு தான் போடுறாங்க. ஏன்னா காரம் அதிகம் எங்களுது ஆந்திரா மிளகா இது. அதனால் நாலு மிளகா தான் சேர்த்துருக்கேன். ரெண்டு எடுத்து வச்சாச்சு. அவ்வளோதான், இதெல்லாம் சேர்த்தாச்சு. இந்த பிரண்டியும் அதில் போட்டுட்டு தண்ணி கொஞ்சோண்டு விடணும், ரொம்ப விடக்கூடாதுங்க. நான் முதல்ல தண்ணியை விடுறதா இருந்தால் விடலாம், நான் தண்ணி இப்போ விடலை, அப்படியே போட்டு அரைச்சிடலான்ட்டு நான் மிக்சி ஜாரில் வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இது அரைச்சி வச்சாச்சு. தாளிச்சிடலாங்க. எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதே கடுகு சீரகம் போடுறாங்க. அவ்வளோதான், எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ கடுகு சீரகம் போட்டுட்டு அவ்வளோதான், கடுகு சீரகம் நல்லா பொரிஞ்சு வரவே கருவேப்பிலை போடலாங்க.
கருவேப்பிலையும் நல்லா பொரிச்சு வந்துருச்சுங்க. இப்போ நம்ம பெருங்காயத்தூள் போடலாம். பெருங்காயத்தூள் போடவே நல்லா வாசனையாக இருக்கும். பச்சடி நல்லா ஊறுகாய் டைப்பில் கம கமன்னு நல்லா இருக்கும். சூப்பராக இருக்குங்க இந்த பிரண்டை பச்சடி. கோங்குரை பச்சடி டேஸ்ட்லேயே இருக்கும். நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். இது கோங்குரை பச்சடி எப்படி பண்ணுறோமோ அந்த டைப்பில் தாங்க இந்த ப பிரண்டை பச்சடி நம்ம பண்ணியிருக்கோம். அவ்வளோ சுவையாக இருக்கும். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி இது. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். இந்த பாருங்கள், எண்ணெயில் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சி, சூப்பராக வந்துருச்சுங்க. இது அப்படியே நம்ம ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். எங்கள் வீடியோஸ் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரிங்களா?